Hello friends, welcome to channel. இன்றைக்கி நம்ம சேனலில் chicken kulambu எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ கண்டினியூ பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு கடாய் வச்சுட்டு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானதும் கடுகு சேர்த்துக்கோங்க. கடுகு பொரியட்டும். கடுகு பொரிஞ்சதும் பச்சை மிளகா, கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு சின்ன வெங்காயம் கலர் சேஞ்ச் ஆகிற அளவுக்கு நல்லா வதக்கி விடணும். பாருங்கள், இந்த அளவுக்கு கலர் சேஞ்ச் ஆகி வர்ற அளவுக்கு வதக்கணும். இப்போ நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விடணும். இப்போ இது கூடவே கொஞ்சம் குழம்பு மிளகாய் தூள், மஞ்சள் தூள், கரம் மசாலா, chicken kulambu தூள், சிக்ஸ்டி ஃபைவ் தூள் கொஞ்சம் எடுத்துக்கிறேன். இது எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடலாம். இப்போது தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடலாம். கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு தக்காளி மசாலா எல்லாத்தையும் நல்லா குக் பண்ணிக்கலாம். இப்போ இந்த அளவுக்கு நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா நம்ம கழுவி வச்சிருக்கிற சிக்கன் சேர்த்துக்கலாம். சிக்கன் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. லைட்டாக ஒரு கொதி வரும்போது மூடி போட்டு வேக வச்சுக்கலாம். ஸ்டவ்வை சிம்மில் வச்சுக்கோங்க. இப்போ பாருங்கள், சிக்கன்லேருந்து எவ்வளோ தண்ணி ரிலீஸ் ஆகி வந்திருக்குன்ட்டு லைட்டாக மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ இது கூடவே நம்ம அரைச்ச தேங்காய் பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அது கூடவே கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். இந்த குழம்புக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போது chicken kulambu நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இது ஒரு ஃபைவ் மினிட்ஸ் லோ ஃப்ளேமில் வச்சுக்கலாம். ஸோ நம்மளோட chicken kulambu சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. ரொம்பவே easy குயிக்காக செஞ்சு முடிச்சிடலாம். நீங்களும் உங்கள் வீட்டில் இதே மாதிரி ட்ரை பண்ணிவிட்டு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. பாய்.